கர்மா இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்யற பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும். நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கையே கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? கற்பகத்தருவாக இறைவனின் நிழலில் இறைவனை நம்பி வாழக்கூடியவர்கள் கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசிக்கெல்லாம் கர்மா ஒண்ணுமே பண்ணாதுப்பா. ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். கர்மா கன்னிராசியை ஒண்ணும் பண்ணாது. ஏன்னா நிறைய புண்ணியம் பண்றவங்க கன்னிராசிக்காரவங்க. புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய புண்ணியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது கேட்டாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, உதவி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப தலைக்கு பிரச்சனையை கூட தலையில வச்சுட்டு படுத்திருப்பாங்க. இதுதான் கன்னிராசிக்காரவங்க. கடவுள் செய்ய வேண்டிய பாதி காரியத்தை கன்னிராசிக்காரவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் கர்மா என்ன பண்ண போகுது? இருந்தாலும் கர்மா வலிமையானதாச்சே. நாம சும்மா இருந்தாலும் நம்ம வந்த வழி இருக்கே, நம்ம அப்பா நம்ம தாத்தா இவங்க ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருந்தாங்கன்னா அது நம்மளை பாதிக்கும் அப்பா, இல்லையா? கன்னிராசியுடைய பாதிப்பே பெரும்பகுதி பாத்தீங்கன்னா குடும்ப சாபம்தான். அதுவும் கன்னிராசிக்காரவங்க அப்பா அம்மாவை பகச்சிக்கவே கூடாது. கன்னிராசிக்காரவங்க தூற்றினாலும் போற்றினாலும் உங்க அப்பா அம்மா தான் செய்வாங்க. அதை திட்டினாலும் அப்பா அம்மா தான் திட்டுவாங்க, தூற்றினாலும் அப்பா அம்மா தான் திட்டுவாங்க, தாத்தா பாட்டி தான். அப்போ இந்த குடும்பத்துல உள்ள எல்லாரையும் அனுசரிக்கணும். அதுல ரொம்ப முக்கியம் கன்னிராசிக்கு காலம் போக போக, அதுதான் ரொம்ப முக்கியமே. ஒரு மனுஷன் சின்ன வயசுல வாழும்போது கர்மா இருந்தா பரவாயில்ல, காலம் போற கடைசியிலையும் சொல்லுவாங்கல்ல, அவன் கடைசி காலம் போக போக கர்மா இன்னும் கவ்வும்.
இது என்னன்னா உறவுகளால் விட்டு வரவும் முடியாது, விலகவும் முடியாது, வெளியில சொல்லிக்கவும் முடியாது. சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மனைவிக்கு தெரியாம ஹெல்ப் பண்ணுவாங்க, கணவனுக்கு தெரியாம ஹெல்ப் பண்ணுவாங்க, சொல்ல முடியாம ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு நல்ல நட்பா இருக்கும், அந்த நட்பு கொஞ்சம் அப்போ ஹெல்ப் பண்ணிருப்பாங்க, இப்போ வந்து அந்த நட்புக்கு நம்ம ஹெல்ப் பண்ண வேண்டியதா இருக்கும், ஆனாலும் வெளியில சொல்லிக்க முடியாது. இதே மாதிரி இந்த கர்மா சேகரிச்சுக்கிட்டே போகும். அப்ப என்னன்னா யார் என்ன தப்பு பண்ணாலும் அதை நம்ம வந்து அந்த தப்புல அந்த கர்மாவும் வந்து இவங்களை சேர்ந்துடும். இப்ப கன்னிராசிக்கு வந்து தான் கர்மாவை விட மத்தவங்க கர்மா அதிகமா சேரும். கர்மானா பாவம், மத்தவங்க பண்ற பாவமும் இவங்களை அதிகமா சேரும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன ஒரு வழி? ஏன்னா கர்மா மத்தவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அதனால அது எனக்கும் வந்து சேருதுங்கிறீங்க. இப்ப நான் எங்க போறது? என் கர்மாவை எங்க விளக்குறது? என் கர்மாவை எப்ப வலுவிழக்க செய்யறது? அதுக்குதான் இப்ப நான் பதில் சொல்ல வரேன். தயவு செய்து கன்னிராசிக்காரர்கள் கர்மா விலகணும்னா அன்னதானம் நிறைய செய்யுங்க. அன்னதானம் நிறைய செய்யுங்க, அது ஒண்ணு போதும். அன்னதானம் அதிகமாக செய்ய செய்ய கன்னிராசிக்காரர்கள் கர்மா கண்டிப்பாக விலகும், நம்பலாம். அதுதான் ஃபர்ஸ்ட். அது கெட்ட கர்மா அழிஞ்சிடும், நல்ல கர்மா வளரும். நம்ம பண்ண நல்லது வளரும். கர்மாங்கிறதுல நல்ல கர்மாவும் இருக்கு, கெட்ட கர்மாவும் இருக்கு. கெட்டதுன்னா நாம நம்மளால நடந்தது, நம்ம பிள்ளைகளால நடந்தது, நம்ம குடும்பத்தால நடந்தது, இதெல்லாம் நம்ம தான் ஜபாத்து. நல்ல கர்மானா நம்ம பண்ண செயல், நல்ல செயல்கள். இந்த கெட்டது பண்ணது ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு, அதை இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். அதனாலதான் தடை உழுவுது நிறைய இடத்துல, தடைக்கல். சில நேரத்துல மூளையே நமக்கு வந்து நாமளா இப்படி பண்ணோம், ஏன் போய் சும்மா இருந்திருக்கலாம், அவனுக்கு போய் உதவி பண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டேனே, நான் சும்மா இருந்திருக்கலாம், அவனுக்கு போய் இவ்வளவு பணத்தை செலவு பண்ணிட்டேனே, வீணா போயிட்டேனே, நான் சும்மா என்னை எப்படியும் உங்க மன மூளையை கழுவிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மைண்ட் வாஷை பண்ணிட்டாங்க, நான் நல்லா தாங்க இருந்தேன், எங்கேயோ போய் இப்படி விழுந்துட்டேங்க, ஏன் தான் இப்படி உழுவுறேனே தெரியல, எல்லாரையும் நம்பி நம்பி உழுவுறேன். அப்ப இதுக்கு என்னங்க பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளா சொல்றேன். திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமியை கன்னிராசிக்காரர்கள் அவசியம் வழிபாடு பண்ணுங்க. மகாலிங்க சுவாமியை திருவிடை மருதூர்ல, கும்பகோணத்துல பக்கத்துல திருவிடை மருதூர், அங்க மகாலிங்க சுவாமி வழிபாடு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் செய்யுங்க.
அந்த ஒரு சுவாமி, அந்த ஒரு சிவாலயம் போதும். நீங்க அந்த பக்கம் வரும் பொழுது மகாலிங்க சுவாமி பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நம்புங்க, அதற்கு பிறகு உங்க வாழ்க்கையில எத்தனை அற்புதங்கள் நடக்குதுன்னு பாருங்க. சூனியங்கள் விலகிடும், தரித்திரம் விலகிடும். அதாவது நம்ம குடும்பத்துல பிடிச்சிருந்த பேய் முதல்ல போயிடும். நம்ம யாருக்கிட்டையாவது சிக்கி இருந்தோம்னா நம்ம விட்டு வெளியில வந்துருவோம். யாருக்காவது ரொம்ப அடிமைப்பட்டு இருந்தோம்னா வெளியில வந்துருவோம். திருவிடைமருதூர் வந்துட்டு வாங்க. மகாலிங்க சுவாமி, அந்த சிவபெருமான் தான் கன்னிராசியுடைய கர்மாவை விளக்கக்கூடியவர். போகலாமா? கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பா அங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக கர்மா விளக்கப்படும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.